மத மோதலை உருவாக்கும் பாஜக மாநில நிர்வாகி குருஜி மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் நிஜாமுதீன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். இந்து முஸ்லிம்கள் அந்த மோத மோதல்களை உருவாக்கும் விதமாக கீழ்த்தரமான முகநூலில் பதிவு வெளியிட்டு வரும் பாஜக மாநில நிர்வாகி குருஜி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு வழக்கான தொடரப்பட்டது. இந்த வழக்கில் இது போன்ற நபர்கள் மீது குற்ற சட்டத்தின் கீழ் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பினார். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அகமது பயாஸ் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த குருஜி என்பவர் இந்து இந்து பாஜக அந்த மாநில பொறுப்பில் இருக்கிறார். மேலும் தொண்டி பகுதியில் இந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருந்து வரும் நிலையில் இவர் ஒரு சில மாதங்களாக இஸ்லாமிய மத போதகர்கள் தர்கா அஜர் போன்றவை குறித்து தீவிரமான விமர்சனத்தை முன்வைக்கிறார். மேலும் அந்த அரசியல் காழ்ப்பு அந்த காழ்ப்புணர்வுடன் தவறாக வரலாற்றுகளை சித்தரித்து கேவலமான பதிவுகளை அந்த முகநூலில் பதிவு செய்கிறார். இது இஸ்லாமியர்கள் அந்த மன ரீதியாகவும் அவங்க புண்படுத்தியாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த மத கலவரத்தை உங்க ஏற்படும் விதமாக தற்போது செயல்பட்டு வருகிறார். இது தொடர்பாக தொண்டி காவல் நிலையத்தில் கடந்த ஜூன் பதினாலாம் பதினாலாம் தேதி அன்று புகார் அளிக்கப்பட்டும் அந்த எந்த ஒரு எந்த ஒரு புகார் அந்த புகார் அடிப்படையில் எந்த வழக்கு பதிவு பதிவு செய்யப்படவில்லை. எனவே இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த கீழ்த்தரமான முகநூலில் பதிவு வெளியிட்டு வரும் பாஜக பிரமுகர் குருஜி மீது உரிய நடவடிக்கை எடுப்பதோடு இந்த வழக்கை வேறு விசாரணைக்கு அமைப்புக்கு மாற்ற உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணை வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுதாரர் புகாரின் பேரில் சம்பந்தப்பட்ட நபர் மீது நேற்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் புகார் கொடுத்து பல மாதங்களாகி வழக்கு வழக்கு தாக்கல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்னரே அவர் மீது தற்போது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இவர் இந்து முஸ்லிம் மக்களிடையே கலவரத்தை அந்த உண்டு பண்ணும் விதமாக மிகவும் கேவலமான பதிவுகளை தொடர்ந்து முகநூலில் பதிவிட்டு வருகிறார் எனவும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இதனை இதனை பார்த்த நீதிபதி எவ்வாறு இது போன்ற பதிவுகளை பதிவு செய்யப்படுகிறது எனவும் இவ்வளவு மோசமான மோசமான பதிவுகளை பார்க்க அருவருப்பு தக்க தக்க பதிவாக இருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஏன் இவ்வளவு தாம தாம தாமதமாகவும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி காவல்துறை அதற்கு எதிர்மாறாக குண்ட சட்டங்கள் அந்த குண்ட சட்டங்களை பயன்படுத்தி வருகின்றது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வழக்கை வேறு விசாரணை பிரிவுக்கு ஏன் மாற்றக்கூடாது எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி இந்த வழக்கு தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த இந்த வழக்கு குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற மத மோதல்களை உருவாக்கும் நபர்களை விசாரிப்பதற்கு விசாரணை செய்வதற்கு வேறு ஏதும் பிரிவுகள் உள்ளதா என என்பதை குறித்தும் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை ஜூலை மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நிஜாமுதீன். என்று உயர்